Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீங்கள் நன்மைசெய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சித்தம் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தேவனுடைய சித்தத்தை செய்பவர்களாய் இருக்க வேண்டும். அதுவே நம்முடைய கடமையாய் இருக்கிறது. ஆனால் பல நேரங்களிலே அவ்வாறு நாம் செய்வதில்லை. தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக நம்முடைய சுய சித்தத்தின்படி நாம் நடந்து கொள்ளுகிறோம். நம்முடைய சுய சித்தத்திற்கு ஏற்றாற் போல நம்முடைய காரியங்களை செயல்படுத்துகிறோம். இது நிமித்தமாக தேவனுடைய சித்தத்தை மறந்தவர்களாக, அதை கடைபிடிக்காதவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் இந்த நாளிலே வேதவசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தின்படி நடப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதாக. இந்த காலவேளையிலே தேவனுடைய சித்தத்தின்படி செய்பவர்களாக நீங்கள் காணப்படுகிறீர்களா? முதலாவதாக இந்த நாளிலே நாம் ஒரு சில காரியங்களை எது தேவனுடைய சித்தம் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, எது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்றால் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த உலக வாழ்க்கையிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதை இந்த நாளிலே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். அதுவே அவருடைய சித்தமாகவும் இருக்கிறது. இன்றைக்கு பல நேரங்களிலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாத பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோம். ஆனால் இந்த காலவேளையிலே முதலாவதாக பரிசுத்தமுள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது அதுவே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த காலவேளையிலே பரிசுத்தத்திற்காக தேவனுடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை பரிசுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவரிடத்திலே நாம் கேட்கும் போது அவர் நம்மை பரிசுத்தம் பண்ணுகிறார். பரிசுத்தமுள்ளவர்களாய் நாம் இருக்கும் போது நாம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக காணப்படுவோம். இந்த காலவேளையிலே முதலாவதாக பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இரண்டாவதாக தேவனுடைய சித்தம் எது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அது தேவனுடைய சித்தமாகவும் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதில்லை, பல நேரங்களிலே தேவனுக்கு நன்றி செலுத்துவதில்லை. நம்முடைய தேவைகள் அதிகமாய் இருக்கும்போது தேவனை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். தேவனுடைய சமூகத்திலே விண்ணப்பங்களை வைக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். தேவனுடைய சமூகத்திலே செபிக்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அதே நேரத்தில் தேவன் அதற்கு பதில் கொடுத்து அற்புதங்களை செய்த பிற்பாடு நாம் தேவனை மறந்து விடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் என்பதாக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுவே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. யோபு என்கிற ஒரு பக்தனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களும் எடுப்பிக்கப்பட்ட போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை எப்படியாய் இருக்கிறது? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் வேறு விதமாக காணப்பட்டாலும், நம்முடைய கரத்திலே ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி செய்யும் போது அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக நாமும் காணப்படுவோம். இந்த காலவேளையிலே இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துவது அவருடைய சித்தமாய் இருக்கிறது. மூன்றாவதாக எது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக நன்மை செய்வது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த உலகத்திலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நன்மை செய்கிறவர்களாகவே காணப்பட வேண்டும். வேதத்தில் வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலக வாழ்க்கையிலே வாழும் போது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அது தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக அவருடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். இந்த நாளிலே அதை குறித்து நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக எது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்றால் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இரண்டாவதாக எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. மூன்றாவதாக நன்மை செய்வது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இவைகளை நாம் செய்யும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எது உம்முடைய சித்தம் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் காணப்பட நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்தம் உள்ளவர்களாக, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக காணப்பட்டு உம்முடைய கரத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் செய்கிறவர்களாய் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.